வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
இந்திய ராணுவத்தை வணங்குகிறோம். பாராட்டுக்கள், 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 பாராட்டுக்கள். பாரத பிரதமருக்கு பாராட்டுக்கள், பாரத பிரதமருக்கு பாராட்டுக்கள். தீண்டாதே, தீண்டாதே, தீண்டாதே. பாகிஸ்தானே தீண்டாதே, பாகிஸ்தானே தீண்டாதே. வேறறுப்போம், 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 வேறறுப்போம். பயங்கரவாதத்தை வேறறுப்போம், பயங்கரவாதத்தை வேறறுப்போம்.
அருமை அருமை அருமையே சிந்தூர் ஆபரேஷன் அருமையே. தயாரிப்போம், தயாரிப்போம்.
பாரத் மாதா கி.
இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் சிவசுப்பிரமணியன் மற்றும் கண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய தேசத்தில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற எழுச்சி இது ஒரு சாதாரண எழுச்சி அல்ல. காஷ்மீர் மாநிலம் பகல்காம் நகரில் நடந்த சம்பவம் உங்களுக்கெல்லாம் தெரியும். சுவிட்சர்லாந்து நாட்டை காட்டிலும் எழில் மிகுந்த அற்புதமான இடம் நமது காஷ்மீர் பகுதி. இருபத்தி ஆறு பேரை பயங்கர தீவிரவாதிகள் சுட்டு கொன்றார்கள். மனைவி முன்னாலே கணவனை சுட்டு கொன்று சுட்டு கொல்லும் போது ஒவ்வொருடைய ஆடைகளையும் அவிழ்த்து பார்த்து சுட்டு கொன்றார்கள். இதுதான் மிகப்பெரிய கொடூரம். இது உலகத்தையே உலுக்கியது இந்த சம்பவம். இருபத்தி ஆறு பேர் மனைவி கண் முன்னாலே கொன்றுவிட்டு அந்த மனைவி சொல்லுகிறாள், என்னையும் கொன்றுவிடு என்று சொல்லும் போது, இல்லை, நீ உயிரோடு இருக்க வேண்டும், ஏன் தெரியுமா, உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு, நாங்கள் யார் என்று உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு துணிந்த சம்பவம், துணிகரமான சம்பவம். ஆனால் நமக்கெல்லாம் அது துயரமான சம்பவம். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன தெரியுமா செய்தார்? பன்னிரெண்டாம் தேதி நடந்த இந்த சம்பவத்திற்கு அமைதியாக பொறுத்திருந்து எல்லோரையும் அழைத்து பேசி என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி செய்ய வேண்டும், இதற்கு எப்படி பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஒரு பதினைந்து நாட்கள் தீர விசாரித்து அதன் பிறகுதான் துல்லியமாக பாகிஸ்தான் பார்டரிலே நூறு கிலோமீட்டருக்கு போய் தாண்டி ராவல்பிண்டி நகர், லாகூர் நகர் அனைத்து விமானப்படை தளங்களையும் தகர்த்தெறிந்தார் நரேந்திர மோடி அவர்கள். உலக நாடுகள்லாம் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தது. ஒரு நாடு கூட ஏன் என்று கூட கேட்கவில்லை. காரணம், முழுக்க முழுக்க தவறு பாகிஸ்தான் மேல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இத்தனை ஆண்டு காலம், பத்தாண்டு காலம் நமது பாரத பிரதமர் அவர்கள் உலகம் பூரா போய் சுற்றி வந்தாரே, அவர்கள் போட்ட ஒப்பந்தங்களும் கையெழுத்துகளும் எதற்காக தெரியுமா? இந்த உலகத்தில் தீவிரவாதத்தை அழிக்க வேண்டும், தீவிரவாதத்திற்கு யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் அழிக்க வேண்டும் என்று திட்டம் கட்டு கங்கணம் கட்டி பத்தாண்டுகளுக்கு மேலாக பயணித்தவர் மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு சிந்தூர் ஆபரேஷன். நம்முடைய பெண்கள் நெத்தியிலே வைப்பது செந்தூர்.
அந்த செந்தூர் வைக்க முடியாத நிலை ஏற்பட்டதே. அவன் சொன்னான், நீ மோடியிடம் போய் சொல்லு என்று சொன்னான். ஆனால் இவர்கள் அந்த நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை தாக்கி அவர்களை அழித்துவிட்டு அந்த ஆபரேஷன் வைத்தாரே பெயர் செந்தூர். அவர்தானே மாபெரும் தலைவர். அதற்காக ஏற்படுகின்ற இந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். வெற்றி கண்ட வீரர்களுக்கும் வித்திட்ட பிரதமருக்கும் மோடிக்கும், வெற்றி கண்ட வீரர்களுக்கும் வித்திட்ட மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். இது பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். எல்லோரும் கலந்திருக்கிறீர்கள். தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள் தேச உணர்வோடு ஒற்றுமையோடு வந்து இன்னைக்கு இந்த கூட்டத்திலே கூடியிருக்கிறேன்னு சொன்னால் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
நாளைக்கு திருப்பூரில் பேரணி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் கிருஷ்ணகிரியில் ஓசூரில் பேரணி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து எல்லா சட்டமன்ற தொகுதி வாரியாக எல்லா இடங்களிலும் இதுபோன்ற பேரணி தேசிய கொடி ஏந்தி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய படத்தை மட்டுமே வைத்து வீரர்களுக்கு, இறந்த வீரர்களுக்கு வீர வணக்கத்தை சொல்லவும், வீர இராணுவ வீரர்களுக்கு உங்களோடு இருப்போம் நாங்கள் இந்த ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்கவும் இந்த பேரணி நடத்தப்படுகிறது. பிரதமர் தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீரும் தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக முடியாது. யாரு யாருக்காக வேண்டி இந்த போரை நிறுத்தலை அப்படிங்கிறத தெளிவாக பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. நிச்சயமாக திருப்பி ஏதாவது தாக்கு நடந்தால் மிகப்பெரிய அணு ஆயுத போராவே நடக்கும்.
ஆனா சமூக வலைதளத்துல தவறா கருத்து பதிவு மேல எதுவும் புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து
இப்போ நீங்க ஸ்பீச்சில் கூட சொன்னீங்க, நடவடிக்கை இல்லைன்னு.
இது அதாவது இல்லை இல்லை திமுகவை பற்றி பேசினா யாரும் புகார் கொடுக்கறது இல்லை. உடனடியாக வீட்டில் போய் அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அவங்க இதுக்கெல்லாம் இதுக்கு நம்ம புகார் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது தேச உணர்வு இருந்தால் நிச்சயமாக அவங்க கைது பண்ணலாம்.
ஆனால் இப்போ இன்னைக்கு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காப்புல, இவர் பாஜக மாநிலத்தில் வந்து வாய் புளித்த மாங்காய் புளித்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு.
வாயெல்லாம் புளிக்காத, வாயெல்லாம் நல்லா தான் இருக்குது, மாங்காயும் புளிக்காத. இப்போல்லாம் மாம்பழ சீசன் தான்
ஆனால் மத்திய பிரதேசத்தில் இப்போ அமைச்சர் மீது வந்து தானாக வந்து வழக்கு பதிவு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
மத்திய பிரதேசம் இல்லையா?
ஆமாண்ணே.
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியல, அது தெரிஞ்ச அப்புறம் நான் சொல்கிறேன். பரவாயில்ல.